வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம நா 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 வேறுபாடு அறிதல் அப்படிங்கிற பாடம் பார்க்க போறோம். பாருங்க, நாம் டேஸ் இன் ரா ஹ அப்புறம் என்ன வருங்க? நன்றாக படிக்க வேண்டும். ஆனா இங்க என்ன நா போடணும்னு இருக்கு பாருங்க. இந்த நாவா இல்ல ரெண்டு சுழி நாவா? எந்த நா போடணும்? இந்த நா போடணும் இல்லையா? நாம் நன்றாக படிக்க வேண்டும். புரியுதுங்களா? நாம் நன்றாக படிக்க வேண்டும், இந்த நா. சரி, அடுத்தது பாருங்க. மரம் அதே தான் இல்லையா? நன்றாக வளர்ந்து உள்ளது. மரம் நன்றாக வளர்ந்து உள்ளது. எந்த நா போடணும்? இந்த நா போடணும். புரியுதுங்களா? மரம் நன்றாக வளர்ந்து உள்ளது. அடுத்து பாருங்க, பாருங்க, கா இர் இங்க டேஸ் இன் ஒரு கொடை வள்ளல். அப்போ இது யாருடைய பேரு? கர்ணன் இல்லையா? கர்ணன் ஒரு கொடை வள்ளல். அப்போ இங்க வந்துட்டு இந்த நா வரணுமா, இந்த நா வரணுமா, மூணு சுழி நா வரணுமா? இந்த நா. கர்ணன் ஒரு கொடை வள்ளல். சரி, அடுத்து பாருங்க. வா டேஸ் இத்திலிருந்து. அப்போ மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப இங்க என்ன வரும்? வானத்திலிருந்து மழை பொழியும். அப்போ இங்க எந்த நா வரணும்? இந்த நா வரணுமா, இந்த நா வரணுமா? இந்த நா, இரண்டு சுழி நா. பாருங்க, வானத்திலிருந்து மழை பொழியும். சரி, அடுத்து பாருங்க. வி போட்டு டேஸ் மீன்கள் வானத்தில் தோன்றும். இங்க என்ன வார்த்தை அப்போது? விண்மீன்கள் இல்லையா? விண்மீன்கள் வானத்தில் தோன்றும். அப்ப இந்த இன்னா இந்த இன்னா மூணு சுழி இன் வரணும். இந்த இன்னு போடணும். விண்மீன்கள் வானத்தில் தோன்றும். சரி, அடுத்து பாருங்க. மலர்கள் நன்றாக, இங்க என்ன வார்த்தை வரணும்? மனம் வீசும். மலர்கள் நன்றாக மனம் வீசும். அப்போ இந்த நாவா இந்த நாவா? இந்த நா, மூணு சுழினா போடணும். பாருங்க, மலர்கள் நன்றாக மனம் வீசும். சரி, அடுத்து பாருங்க. உ டேஸ் my போட்டு நிச்சயம் வெல்லும் போட்டிருக்காங்க. அப்ப இங்க என்ன வார்த்தை வரணும்? உண்மை நிச்சயம் வெல்லும். அப்ப உண்மை எத்தனை சுழி இன்னு போடணும்? பாருங்க, மூணு சுழி இன்னு போடணும்.
உண்மை நிச்சயம் வெல்லும். அடுத்து பாருங்க, பா டேஸ் மரத்திலிருந்து நுங்கு கிடைக்கும். எந்த மரத்திலிருந்து நுங்கு கிடைக்கும்? பனை மரத்திலிருந்து நுங்கு கிடைக்கும். அப்ப இங்க பா போட்டு நெய் போடணும். பட் இந்த எந்த நெய் போடணும்? இந்த நெய்யா, இந்த நெய்யா, இந்த நெய் போடணும். பனை மரத்திலிருந்து நுங்கு கிடைக்கும். சரி, அடுத்து பாருங்க, வா டேஷ் டு ரீங்காரமிடும். வண்டு ரீங்காரமிடும். அப்போ எந்த இன்னு போடணும்? இந்த இன்னா, இந்த இன்னா, இந்த இன்னு போடணும். வண்டு ரீங்காரமிடும். அடுத்து பாருங்க, டேஷ் இன் தினமும் கடவுளை வணங்குகின்றேன். நான் தினமும் கடவுளை வணங்குகின்றேன். அப்போ இந்த நா போடணும். பாருங்க, நான் தினமும் கடவுளை வணங்குகின்றேன். அப்போ இந்த நா, நா, நா இந்த மூணு நாவும் எந்தெந்த வார்த்தையில வரணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் தான் இப்ப நம்ம பார்த்தோம். புரியுதுங்களா? நீங்க இரண்டாம் வகுப்பு படித்தாலும் நம்ம Thamizh Palli Channel பயிற்சி பாடத்துல ஒன்றாவது வகுப்புக்கான வீடியோக்கள் இருக்கு. அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம Thamizh Palli Channelல வர்ற வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா Thamizh Palli Channelலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.